வாழ்வார்ந்த வாழ்க்கை. அதை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பு தலைவர், செயலாளர், துணைத் தலைவர், பொருளாளர் என்கிற பொறுப்பு. அதை முழுமையாக பயன்படுத்துங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஐயா திரு
முழு முயற்சியை எடுத்துக் கொண்டிருக்கும் தலைவர் அவர்களுக்கு எங்கள்
ஒரு சிறு உரையாற்ற.
சங்கத்திற்கு வருகை தந்து பொறுப்பேற்க வைத்த மாநில தலைவர் ஐயா வைத்தியநாதன் அவர்களுக்கு வணங்கி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மேலும் திருஞானம் அவர்கள் இந்த சங்கத்தை மிக சிறப்பாக வழி நடத்துவார் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் உண்டு. இந்த சங்கத்திற்கு எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
எனது இனிய மாலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா மிகவும் சிறப்பாகவும் சீராகவும் இது நிறைவேற சிறப்பாக, அதே போல இதனுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற எனது இனிய நண்பர் திருஞான சம்பந்தம் அவர்கள், அவர் பிளாட் ப்ரமோட்டர்ஸ் அசோசியேஷனில் ஈடுபட்டு அந்த சங்கத்தை இயக்கி கிட்டத்தட்ட 160 உறுப்பினர்கள் மேலாக வளர்த்து விட்டு அடுத்து அவங்க சிவில் இன்ஜினியர்ஸ் ஒரு அசோசியேஷனாக இன்றைய தினம் தொடங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவர்கள் சங்கம் சேர்ந்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு பதவியில் அமைச்சர் கூட்டமைப்பின் தலைவர், செயலாளர் அத்தனை பேருக்கும் எங்களுடைய பிளாட் ப்ரமோட்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சங்கம் வந்து குறிப்பிட்ட சங்கமாக இல்லாமல் பல்வேறு சங்கமாக உருவெடுக்கும் போதுதான் அதனுடைய திறமைகளும் அதனுடைய வழிபாடுகளும் அதனுடைய நன்மைகளும் பிறருக்கு விரிவடை செய்வது சங்கமான சங்கம் என்று உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு கருத்தோடு நம்முடைய திருஞான சம்பந்தம் அவர்கள் முயற்சி எடுத்து அவருடன் ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் வேண்டுகிறேன். இதனுடைய துணைத் தலைவராக பதவியேற்றுள்ள எனது இனிய நண்பர் ஜெயக்கொடி அவர்கள் மிக சிறந்த ஒரு நிர்வாக திறமை மிக்கவர், வலிமை மிக்கவர், எதையும் சிறப்புற இந்த சங்கத்தை வளர்ப்பதில் மிகப்பெரும் பங்காற்றுவார் என்பது எந்த விதமான சந்தேகமில்லை. அவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டை தெரிவிக்கின்றேன். பிளாட் அசோசியேஷனில் நிறைய பேர் ரொம்ப சுதர்சன், வெங்கடேஸ்வரன் நிறைய மெம்பர்கள்லாம் இங்கே எழுதி வந்துட்டாங்க. உண்மையை அனுபவம் அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சங்கம் மேன்மேலும் பல்வேறு சாதனைகளை புரிந்து இந்த சங்கமானது சிறப்பாக ஒரு நம்முடைய தாம்பரம் பகுதியிலே மிகச் சிறந்த ஒரு சாதனை புரியும் ஒரு சங்கமாக வருவதற்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு, அத்தனை பேரும் எனக்கு நிறைய தெரியும். அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு மீண்டும் அவர்களுடைய இந்த சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இலவசமாக அளித்து எங்களை எடுத்துக்கோங்க, இதை விட எனக்கு ஒரு பாக்கியம் சேராது அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் அவரே பார்த்துருக்காரு. அவர் பையன் வந்து எங்களோட இசி உறுப்பினர், ஒரு இசி மெம்பரையும் கொடுத்து மொத்த இதையுமே இப்படி ஒரு மனித சோசியல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிற ஒரு பர்சனை நம்ம, அதாவது எப்படின்னா அவருடைய கௌரவ எங்கள் கூட்டமைப்பு மிகுந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனில் வந்து இந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அது நல்லா சிறப்பாக பண்ணிட்டாரு. இன்னொன்று, நம்ம சிவில் இன்ஜினியர்ஸ்னாலுமே எனக்கு சிவிலில் ரொம்ப ஒரு ஆர்வம். ஆனால் நான் சிவில் இன்ஜினியர் படிக்கல, டிப்ளமா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். நான் படித்தது ஹெச்ஐடி இன்ஜினியரிங்கில் படித்தேன். ஆனால் எனக்கு சிவிலில் ரொம்ப ஆர்வம்ன்றதுனால சிவில் இன்ஜினியர்ஸ் எல்லாம் நிறைய டெவலப் ஆகணும், சிவில் இன்ஜினியருக்கு நிறைய பண்ணணும். இன்னும் சிவில் இன்ஜினியர்ஸ் யார் இந்த மண்டபத்தை கேட்டாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க மீட்டிங் வைக்கிறதுக்கோ அவங்களுக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ணி இன்னும் நல்லா மென்மேலும் அவங்க நிறைய மீட்டிங் பண்ணி நிறைய வளரணும்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
நிர்வாகிகளுக்கு நன்றி. எல்லாருக்கும் வீடு வாங்கி தரேன், கார் வாங்கி தரேன் ஒரு தலைமை. ஏன்னா நான் எனக்கு சொன்னதுக்கெல்லாம் சொன்னீங்க, வீடு வாங்கி தரேன், கார் வாங்கி தரேன். இதுக்கும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஃப்ரீயா கொடுத்துருக்காரு.